மீண்டும் ஒரு விளையாடியதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினத்தில் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி 61.90 என்ற அடிப்படையில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியல் மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கின்ற அணியாகவும், நான்காம் இடத்தில் தென்னாப்பிரிக்கா அணி 50 என்ற சராசரியோடு நான்காம் இடத்தில் இருக்கின்ற இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி பெற்று பெற்றிருந்தார்கள். தென்னாப்பிரிக்கா அணி முதலில் தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தார்கள். இறுதியாக நடைபெற்றிருந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சாம்பியன் பட்டத்தையும் தென்னாப்பிரிக்கா அணி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய அணி சார்பாக சுப்மன் கில் அணியின் தலைவராகவும் ஆரம்ப துடுப்பாட்டவில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், வாஷிங்டன் சுந்தர், தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறார். ரிஷாட் பன் விக்கெட் காப்பாளராக மீண்டும் அணியில் வந்திருக்கிறார். சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரராகவும் செயற்படக்கூடியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ரவீந்திர ஜடேஜா சகலத்துறை அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர், அவரும் அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். துருவ் ஜூரல் விக்கெட் காப்பாளராகவும் செயற்படக்கூடியவர், அவர் துடுப்பாட்ட வீரராக அணிக்கு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் சிறப்பான ஒரு சகலத்துறை ஆட்டக்காரராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற இளம் நட்சத்திரமான அக்ஷர் பட்டேல் மற்றும் குல்தீப் யாதவ் சுழற்பந்து வீச்சில் அனைத்து பேரும் சாதிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரும் அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஜஸ்பிரீத் பும்ரா இந்தியாவின் வேகப்பந்து வீச்சின் ஒரு தலைவராக செயற்படக்கூடியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக முகமது சிராஜ் அவருக்கு உறுதுணையாக செயற்படக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர். இந்த 11 வீரர்களோடு தமிழக வீரர் சாய் சுதர்சன் மற்றும் தேவ்தத் படிக்கல் மற்றும் ஆகாஷ் தீப் ஆகிய மூன்று வீரர்களும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது மேலதிக வீரர்களாக. ஆகவே தென்னாப்பிரிக்கா அணி ஆடுகளம் நுழைந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐடன் மார்க்கம் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 31 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுக்க, ரியான் ரிகால்டன் 4 ஓட்டங்கள் 4 ஓட்டங்கள் 23 ஓட்டங்கள், வியன் மர்டர் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 24 ஓட்டங்கள் மற்றும் ஜானி ஷாரி 24 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. டெம்பு பவுமா அணியின் தலைவர் 3 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். கைல் வெர்னன் 16 ஓட்டங்கள் மற்றும் மார்க்கோ ஜான்சன் 0 ஆட்டம் இழக்க, போச் 3 ஓட்டங்களையும் ஹார்மர் 5 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். சில துடுப்படுத்தாடக்கூடிய சகலத்துறை ஆட்டக்காரராக மகாராஜ் 0 ஆட்டம் இழந்தார். இறுதி நேரத்தில் ஸ்டஃப் மாத்திரம் ஆட்டம் இழக்காது 15 ஓட்டங்கள் விட்டிருந்த பிள்ளைக்கில் 55 பந்தூர்களிலேயே சகல வீடுகளிலிருந்து 159 ஓட்டங்களை மாத்திரமே தென்னாப்பிரிக்கா அணியால் துடுப்பாட்டத்தில் பெற முடிந்தது. இந்திய பந்து வீச்சாளரை பொறுத்தவரையில் சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் ஜஸ்பிரீத் பும்ரா 14 பந்துகளில் 5 ஓட்டமற்ற பந்துவர்கள் 27 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி தன்னுடைய டெஸ்ட் போட்டிகளிலே 16வது 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. 51 போட்டிகளிலே இந்திய அணி சார்பாக. இதற்கு முன்னதாக ரவிச்சந்திரன் அஸ்வின் 106 போட்டிகளிலே பங்கேற்று 37 தடவை 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருப்பதே அதிகப்படியான 37 5 விக்கெட்டுகள் என்பது இந்திய சார்பில் ஒரு பந்து வீச்சாளர் வீழ்த்தப்பட்ட அதிகூடிய 5 விக்கெட்டுகள் என்பது குறிப்பிடத்தக்க 37 தடவைகள். ஆகவே ஜஸ்பிரீத் பும்ரா இந்த தினத்தில் வீழ்த்திய 5 விக்கெட்டோடு 16வது 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்க 51 போட்டிகளிலே இவர் 5ஆம் இடத்தை இப்பொழுது பிடித்திருக்கிறார். அத்தோடு துடுப்பாட்டத்தில் இந்திய அணி ஆடுகள் முடிந்திருந்தார்கள். ஜஸ்வால் மற்றும் KL ராகுல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் என்பது அடிப்படையில் அதிகப்படியான ஓட்டங்களை பெற்றுக் கொடுப்பார்கள் என்ற அடிப்படையில் ஆடுகள் முடிந்திருக்கிற வேளைக்கு 7 பந்தூர்களில் முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. 18 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டது. ஜஸ்வால் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 12 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். அதன் முன்னதாக இரண்டாவது விக்கெட்டுக்காக வாஷிங்டன் சுந்தர் மற்றும் KL ராகுல் இணைந்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்ட நேர நிறைவின் போது 19 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக அமைத்திருக்கிறார்கள், பிரிக்கப்படாத இணைப்பாட்டமாக. ஆகவே KL ராகுல் 4 ஓட்டங்கள் 2 ஓட்டங்களாக 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆட்டம் இழக்காது வாஷிங்டன் சுந்தர் சகலத்துறை ஆட்டக்காரர், தமிழகத்தின் சிறப்பான ஒரு சகலத்துறை ஆட்டக்காரராக இருக்கின்ற அவர் 6 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காது இருக்கின்றார். ஆகவே இந்திய அணியை பொறுத்தவரை 20 பந்தோர்களை முகம் கொடுத்து ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே முதல் நாள் ஆட்ட நேரின் போது இந்த ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு தென்னாப்பிரிக்க அணியோடு 122 ஓட்டங்கள் பின்னிலை இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இன்றைய தினம் முதலாவது தினம் என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சில் மார்க்கோ ஜான்சன் மாத்திரம் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் முதல் பாகத்தில் 27 பந்து ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் 105 ஓட்டங்களில் 3 விக்கெட் வீழ்த்தப்பட்டன. இரண்டாவது பாகத்தில் 25 பந்து ஓவர்கள் வீசப்பட்ட 49 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளையும், மூன்றாம் பாகத்தில் இறுதியாக வீசப்பட்ட 23 பந்து ஓவர்களில் 42 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே நாளைய தினம் இரண்டாவது தினம் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.